என்னங்க எங்கே பார்த்தாலும் ஒரே பைக் டாக்ஸி போராட்டமாக இருக்குது.
ஆமாம், பைக் டாக்ஸி ஏன் இப்போ அதிகமானுச்சு அது தெரியுமா ஒரு ரீசனு? ஆக்சுவலி வேலைவாய்ப்பு கிடையாது. வேலைவாய்ப்பு படித்தவங்க படித்து முடிச்சுட்டு ஒருத்தன் வெளில வரான்னா வேலைவாய்ப்பு இல்லாத பட்சத்துக்கு என் வருமானத்துக்கு ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்னு யோசித்து அதுலேருந்து ஸ்டார்ட் ஆனது தான் ஃபஸ்ட்டு.
காலேஜ் பசங்க ஃபுட் டெலிவரி பண்ண ஆரம்பித்தாங்க,
ஆமாம், ஃபுட் டெலிவரி. அடுத்து பார்த்தீங்கன்னா பொருள் பொருளை வந்து டெலிவரி பண்ணுறதுக்காக பைக்கை யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க.
சின்ன சின்ன பொருட்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது கொரியரில் போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றது அந்த மாதிரிலாம் இருந்து இருந்துகிட்டு இருந்துச்சு.
முதல்ல வந்துட்டு ஃபுட் டெலிவரிக்காக தான் இந்த ப பைக் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணாங்க. ஓகே, இப்போ வந்துட்டு பேசஞ்சருக்காகவும் வந்துட்டு பைக் டாக்ஸியாக உள்ளே கொண்டு வந்துட்டாங்க.
இதை எப்படி லைக் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, ஒரு சாதாரண பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறவன் குடும்பத்தை ரன் பண்ண முடியாத அளவுக்கு தான் நம்ம பொருளாதாரம் நிலைமை இருக்குது. பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ச- சம்பளம் வாங்குறவன் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துக்கு தான் வே- அடுத்த கட்ட நடவடிக்கையாக பார்ட் டைமாக இது வண்டி ஓட்டுறது அந்த மாதிரி கட்டத்துக்கு இறங்குறாங்க.
அது வந்துட்டு வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, வேலை இல்லாதவங்களுக்கும் சரி, பைக் டாக்ஸிங்கிறது வந்துட்டு ஒரு வரப்பிரசாதமாக தான் இருந்துச்சு.
ஆமாம், அதே
மினிமம் சேலரி வாங்குறவங்களுக்கு அது ரொம்பவே வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல் தான் சொல்ல முடியும்.
ஆமாம், அதே மாதிரி ஓட்ட ஓட்டுறவங்களை தாண்டி பேசஞ்சர்ஸை எடுத்துக்க, பேசஞ்சருக்கும் ஒரு கன்வீனியன்ட்டு தான் இது. இப்போ ஒரு முந்நூறுரூவா போக வேண்டிய இடத்துல ஆட்டோவில் ஒரு ஆள் வந்து முந்நூறுரூவா கொடுத்து ஆட்டோவில் போகணுன்னா அந்த இடத்துல பாதி பாதியாக குறைஞ்சிருது. அதனால தான் வந்து பைக் டாக்ஸி விரும்புகிறாங்க.
ஆமாம், மூணு பேர் போக வேண்டிய இடத்துல நான் ஒரு ஆள் தான் போகிறேன்னா எனக்கு பைக் டாக்ஸி தான் கன்வீனியன்ட்டு.
அவங்களுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஆமாம், அதுக்காக தான் அதை செலெக்ஷன் பண்ணி ஓட்டுறாங்க.
ஸோ மக்களோட தேவை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி செயலியோட எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்போ இது மக்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு ஆப் தானே சொல்ல முடியும்.
அது கரெக்டு தான். இதனால் ஆட்டோக்காரங்களாம் என்ன நினைக்கிறாங்க, இதனால் நாங்கள் பொருளாதார ரீதியாக நாங்கள் நஷ்டப்படுறோம், அவங்க எதுவுமே பண்ணாமல் வந்து சம்பாரிச்சிட்டு போயிடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க.
இப்போ ஆட்டோ டிரைவர்ஸோட ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுக்கான தேவை என்னவா இருக்குது அப்படின்னா, பைக் டாக்ஸிக்காரங்க வந்ததுக்கப்புறம் ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு வந்துட்டு பேசஞ்சர்ஸே இல்லை, கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது.
ஆனால் அது தவறான புரிதல் தான். ஏன்னா பைக்கில் ரெண்டு மூணு பேர் போக முடியுமா? போக போகிறது கிடையாது.
ஆமாம், கரெக்டு தான்.
ஆனால் ஒருத்தர் தான் போக முடியும். பர்மிஷனும் ஒருத்தருக்கு தான் இருக்குது. ஆனால் இப்போ நீடுக்கு ஏற்ற மாதிரி தான் நானும் வண்டி எடுக்க முடியும். இப்போ நான் ஒருத்தன் மட்டும் போக போகிறேன்னா நான் பைக்கு தான் ப்ரிஃபர் பண்ண போகிறேன். இந்த சுச்சுவேஷனுக்கு எனக்கு பைக் ஓகே. இதே நான் வந்து என் ஃபேமிலியோடயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ வெளில போக போகிறேன்னா, இல்லை ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கோ வேறு எதுக்கோ ஒரு இதாக போக போகிறேன்னா எல்லாத்துக்கும் லிமிட் இருக்குது.
எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு, பேசஞ்சர் லிமிட் இருக்கு.
ஆமாம், மூணு பேர் தான், கார்னா நாலு பேர் தான் அப்படிங்கிற ஒரு லிமிட் இருக்குது.
ஆட்டோனா மூணு பேர் தான், பைக்னா ஒருத்தர் தான் போகணும்.
அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம எடுக்க முடியும்.
இல்லை, அப்படி நம்ம சொல்லிட முடியாது. ஆட்டோ டிரைவர்ஸ்க்கும் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல. வருஷம் வருஷம் வந்துட்டு டேக்ஸ் கட்டுறாங்க, இன்சூரன்ஸ் இது பண்ணுறாங்க, வண்டி எஃப்சி விட்றாங்க. இவ்வளோ பிரச்சனைகளையும் சமாளித்து தான் அவங்க வந்துட்டு அவங்களோட வீட்டுக்கு வந்துட்டு சம்பாரிச்சு கொடுக்க வேண்டியது இருக்குது. ஒரு நாளைக்கு வந்துட்டு ஆட்டோ எவ்வளோ தூரத்துக்கு ஓடும், எவ்வளோ தூரத்துக்கு சம்பாதிப்பாங்க அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்கும். ஆனால் பைக் டாக்ஸிக்காரங்களுக்கு அப்படி இல்லை, எளிதில் ஈஸியாக வந்துட்டு சம்பாரிச்சுட்டு போயிடறாங்கங்கிற ஒரு ஆதங்கம் அவங்களுக்கு நிறையாவே இருக்குது ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு.
இப்போ ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து ப்ராஃபிட் இல்லாமல் எதுவும் செய்ய போகிறது கிடையாது.
ஆமாம்,
ப்ராஃபிட் இருக்குது. ஆனால் என்னன்னா ஓட்டம் கம்மியாயிடுச்சு, கஸ்டமர்ஸ் வர்றது கம்மியாக, கஸ்டமரே வரலன்னு சொல்லலை, அது வராங்க.
வரலன்னு சொல்ல முடியாது. ஆமாம்,
ஆனால் நமக்கு எலிஜிபிலிட்டி இப்போ நீங்களும் ப்ராப்பராக வந்து மீட்ரு போட்டு இத்தனை கிலோமீட்டருக்கு இவ்வளோ தான் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வாங்கினா பிரச்சனையே கிடையாது.
கண்டிப்பாக.
மக்கள் கண்டிப்பாக வர போகிறாங்க, உங்களுக்கும் ப்ராஃபிட் இருக்க போகுது.
அப்படி பார்க்கையில இன்னைக்கு பைக் டாக்ஸி வந்துட்டு எதிரானது அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு பை ஆட்டோ டாக்ஸி ஓடுறது அப்படின்னால தான் அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கிறதுனால தான், அவங்களுக்கு எந்த ஒரு லாஸ் இல்லாததுனால தான் இப்போ வரைக்குமே அவங்க ஆட்டோ வந்துட்டு ஒரு தொழிலை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இல்லை அப்படின்னா இது இல்லாமல் போச்சு, அவங்களுக்கு லாஸாக இருக்குது, எந்த ஒரு பெனிஃபிட் இல்லை அப்படின்னா வெறும் பைக் டாக்ஸி மட்டும் தான் சிட்டியில் ஓடக்கூடியதாக இருக்கும்.
ஆட்டோக்காரங்க என்ன மெயின் குற்றச்சாட்டாக வைக்கிறாங்கன்னா, சேஃப்டி ஃபீச்சர்ஸ் ஃபாலோ பண்ணுறதுல ஆக்சிடென்ட் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு பயத்தை குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க அவங்க. என்ன
ஆக்சிடென்ட்டுங்கிறது வந்துட்டு ரெண்டு பக்கமும் உள்ளது தானே. இப்போ பைக் டாக்ஸியாக இருந்தா என்ன, ஆட்டோ டாக்ஸியாக இருந்தா என்ன?
டூ வீலர் ஓட்டுறவங்களும் அவங்க சேஃப்டியை பார்த்து தான் பண்ண போகிறாங்க. இப்போ ஏன்னா இப்போ ஆக்சிடென்ட் ஆனிச்சுன்னா எனக்கும் அந்த பாதிப்பு இருக்கும். அப்படிங்கிறப்ப கேர்ஃபுல்லாக தான் ஓட்ட போகிறாங்க, யாரும் அலட்சியமாலாம் ஓட்ட போகிறது கிடையாது.
ஆமாங்க, நீங்கள் சேஃப்டின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது. இப்போ நார்மலாகவே வந்துட்டு பைக்கில் போகிறவங்களுக்கு ரெண்டு ஹெல்மெட் கட்டாயம்னு கவர்மெண்ட்டே சொல்லிடுச்சு. அப்படி பார்க்கும்போது வந்துட்டு பைக் டாக்ஸியில் இருக்கவங்களுக்கும் ஹெல்மெட் போட்டு தான் போகணுங்கிறது ஒரு கட்டாயம் தானே.
ஆமாம், அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணியே ஆகணும், அது மஸ்ட்டுங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
பைக் டாக்ஸினால ரீசெண்டாக இப்போ கூட எனக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சு. நான் ஒரு வண்டி புக் பண்ணேன், அது வேற ஒரு வண்டியை வந்து நிற்கிது. ஆனால் ஆளெல்லாம் ஒரே ஆள் தான்.
ஆனால் இதில் மட்டும் இல்லை, பைக் டாக்ஸில மட்டும் இல்லை, நான் கூட ஆட்டோவில் இந்த மாதிரி பிரச்சனை சந்திச்சிருக்கேன். நம்பர் ஆப்பில் பார்த்தீங்கன்னா வேறு நம்பர் இருக்கும், அந்த ஆட்டோ வேறு ஆட்டோவாக இருக்கும்.
இப்போ பைக்காக இருக்கட்டும் ஆட்டோவாக இருக்கட்டும், நம்ம எதில் புக் பண்ணாலும் புக் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு கால் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ காட்டுது அமௌண்ட்டு அந்த மாதிரி கேட்குறாங்க. இப்போ இரநூறுபா காட்டுது அப்படின்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா சேர்த்து கொடுங்க அந்த மாதிரி அவங்களே கேட்குறாங்க.
அது கூட பிரச்சனை இல்லை. புக் பண்ண பிறகு என்ன கேட்குறாங்க, ஃபோன் பண்ணி எவ்வளோங்க ஆப்பில் அமௌண்ட்டு காமிக்குது. சரி, அமௌண்ட்டு சொன்னோம்னா அது சொன்ன பிறகு என்னென்னா அவங்க வரவும் மாட்டேங்கிறாங்க. கேன்சல் பண்ணுவாங்கன்னா கேன்சல் பண்ண மாட்டாங்க, நீங்கள் கேன்சல் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க.
நம்ம கேன்சல் பண்ணால் நமக்குள்ள இதாகும், ஃபைன் விழுகும்.
ஆ ஆமாம், இதெல்லாம் இந்த
எக்ஸ்ட்ரா ஒரு ரைடு போகும்போது நம்ம அடுத்த ட்ரிப்பு போகும்போது எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா இல்லை நூறுரூபா நமக்கு ஃபைன் விழுகும்.
ரெண்டு பேருமே பண்ணுறாங்க, டூ வீலரும் பண்ணுறாங்க, ஆட்டோக்காரங்களுமே ரெண்டு பேருமே பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில்
இப்படி இருக்க சுச்சுவேஷனில் எப்படி ரைட் பண்ணுவாங்க பேசஞ்சர்ஸ்?
ரெண்டு பேருமே நமக்கு வந்து அத்தியாவசியமாக இருக்காங்க. ஆட்டோவும் தேவை, பைக்கும் தேவை, ரெண்டு டாக்ஸியுமே ரெண்டுமே கம்பல்சரி இல்லாமல் இருக்க முடியாது.
ஆமாம், காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க.
ஆமாம், ஆனால் நீடை பொறுத்து தான் நம்ம புக் பண்ண முடியும்.
கண்டிப்பாக.
அது அவங்க உணர்ற வரையும் இந்த பிரச்சனை சால்வ் ஷார்ட் அவுட் ஆகவே ஆகாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆட்டோக்காரங்க மேலே இன்னொரு அதிருப்தி என்ன இருக்குது, இது ஆப்லேயோ இல்லை எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கேட்குறாங்கிறதுனால தான் மக்கள் அதிருப்தியாக இருக்காங்க. இதை எப்படி அவங்க சால்வ் பண்ணுறாங்களோ,
இப்போ ஆட்டோக்காரங்க வந்துட்டு காசு அதிகமாக கேட்குறாங்க அப்படின்ட்டு தான் பைக் டாக்ஸிக்காரன்ட்டுக்கு வந்தானுங்க. இப்போ பைக் டாக்ஸிக்காரனும் அதிகமாக காசு கேட்குறான்னா அப்போ மக்கள் ஆல்டர்னேட்டாக இன்னொன்று தான் தேடுவான். இன்னொன்று புதுசாக ஏதாவது ஒன்று கிடச்சிச்சுன்னா இப்போ அடுத்து சைக்கிள் டாக்ஸின்னு வந்துச்சுன்னா அதை தேடி தான் ஓடுவான். நியூஸில் கூட கேட்டேன், இந்த மாதிரி பைக் டாக்ஸி ஆப்பை வந்துட்டு பேன் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க.
அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்றாங்கன்னா, டூ வீலர் பேன்லாம் கிடையாது, டூ வீலர் டாக்ஸ் பேன்லாம் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுத்துருக்கு, அது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பொருந்துங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஆனால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அமைச்சர் சிவசங்கர்.
ஓகே, விதிமுறையெல்லாம் என்ன மாதிரி எழுதணும்? என்ன இப்போ ஹெல்மெட்டு, அப்புறம் இன்சூரன்ஸு இந்த மாதிரி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்புறம் டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது தான்.
அது பின்பற்றி தான் ஆகணும் கண்டிப்பாக.
கவர்மெண்ட் ஏதாவது இதுக்கு சொல்யூஷன் கொடுத்தாலுமே ஆட்டோக்காரங்களாம் என்னென்னா மிரட்டல் விடுறாங்க, பைக் டாக்ஸி ஓட்டுறவங்கள மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இப்போ ரிஸ்
நீங்கள் எங்கள் ஏரியாவுக்கு வந்தேன்னா நான் வந்துட்டு உன்னை இது பண்ண விட மாட்டேன், பொழைக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், வண்டி ஓட்டுனீங்கன்னா உங்களை தாக்குவோங்கிற மாதிரியே த்ரெட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஃபோனெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிறாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்காங்க. பைக் டாக்ஸியாக இருந்தாலும் சரி, ஆட்டோ டாக்ஸியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வன்முறையில் ஈடுபடாமல், இப்போ உங்கள் கூட யாராவது பேசஞ்சர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்குமோ அந்த மாதிரி வன்முறை ஈடுபடாமல் அவங்க பயந்துடுவாங்க. ஸோ அப்போ வந்துட்டு நீங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துட்டு தான் ப்ராப்ளம் ஆகும். உங்கள் ரெண்டு பேர் தொழிலுக்குமே இது ப்ராப்ளம் ஆகும். ஸோ கரெக்டான நிர்ணயமான என்ன ஆப்பில் என்ன சொன்னாங்களோ அந்த விலையை மட்டுமே நிர்ணயம் பண்ணி
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு ஆப் ஃபிக்ஸ் பண்ண ரேட்டில் எல்லாருமே ஓட்டிட்டாங்கன்னா பிரச்சனையே இருக்காது. மக்களோட சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும், எல்லாருக்குமே கிடைக்கும்.
பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அவங்களே வந்துட்டு அவங்களுக்கான டிப்ஸும் வந்துட்டு கண்டிப்பான முறையில் கொடுப்பாங்க.
கண்டி.